ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொலிது பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் வந்து பார்த்திங்கன்னா கட்சி பெயரை வந்து டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. என்ன கட்சி நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், அதாவது TVK. இதை தான் வந்து கட்சியாக வந்து விஜய் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா வெளிவரதுக்கு முன்னதாக சொல்லப்பட்டது இணையத்தில் தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவு தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பேர் வந்து பதிவு பண்ணி அதிகாரப்பூர்வமாக விஜய் வந்து நடிகர் விஜய் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு அறிக்கை மூலியமாக. அதுக்கான லெட்டர் பேட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகம். அதே போல் அவருடைய 2026ஆம் சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுவார் அப்படிங்கிற மாரி இணையத்தில் பேசிக்கிட்டு வந்துட்டுருக்குறாங்க. கட்சியில் இப்போ ஏடிஎம்கே, டிஎம்கே அண்டு இப்போ அதே போல் TVK டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் ஆங்கிலத்தில் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து இன்னும் கிளியராக தெரியல. அதுக்கான அர்த்தம் என்னங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் போட்டிக்கு இன்னொரு கட்சி துவங்கப்பட்டது. அண்ட் இதை விஜய் ரசிகர்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.